Hi viewers, welcome back to my YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸில் இருக்கோம். ஸோ பேசிக்கலி எல்லாருமே சீசன் டைமில் தான் இங்க குளிக்க வருவாங்க. இந்த மாதிரி சீசன் இல்லாத டைம் வந்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக தண்ணி விழுது. ஹார்ட்லி ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. நம்ம ஃப்ரீயாக நம்ம எவ்வளோ நேரம் நினைக்கமோ நல்லா விருப்பப்பட்டபடி குளிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி தான் இருக்கும். ஸோ வந்துட்டு பதினோரு மணிக்கு நம்ம எங்கள் வீடு பக்கத்துலங்கிறதால நாங்கள் உடனே வந்துட்டோம். மற்றபடி ஆளே இல்லைங்கிறதால நம்ம ஜாலியாக குளிக்கலாம். இப்போ உங்களுக்கு குற்றால வீடியோ காட்டுறேன்.
ஹாய் வியூவர்ஸ், பேசிக்கலி நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்துட்டு குளிக்க போயிட்டேன். என்னோடய ஃபோனை வந்துட்டு என் கசின்கிட்ட ஒரு பொண்ணுகிட்ட வந்துட்டு கொடுத்துட்டேன். ஸோ என் கசின் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க லேடிஸ் செக்ஷனில் இருந்து நம்ம அருவியை காமிச்சா, ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஜென்ஸ் சைடை விட லேடிஸ் சைட்லேருந்து பார்க்கும்போது ஃபுல் வியூ கிடைக்கும். ஸோ அந்த வியூக்காக நான் வந்துட்டு எங்கள் ஃபோனை வந்துட்டு என் கசின்கிட்ட கொடுத்தேன். என் கசினும் சூப்பராக வீடியோ எடுத்திருந்தான். ஸோ அந்த ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. இது நைட் ஒரு பத்து மணி பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு எந்த பயமுமே இல்லை. நல்லா லைட் இருக்குது. ஸோ எந்த ஒரு தப் விதமான ஒரு திருட்டோ அல்லது யாரும் ஈவ்டீசிங் பண்ணிடுவாங்க, எந்த ஒரு பயமுமே கிடையாது. நாங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா அங்கே ரெண்டு பசங்க, எட்டு கேர்ள்ஸ், எங்கள் க கசின்ஸ், எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, அப்படி எல்லாரும் கூடயும் தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ எங்களுக்கு எந்த ஒரு பயமுமே இல்லை. அண்ட் ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு வந்துட்டு குற்றாலம் ஒரு வந்துட்டு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஐ மீன் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். அதனால் வந்துட்டு எங்களுக்கு பெரிய பயமாகவே இல்லை. ஸோ நீங்களுமே வந்துட்டு இந்த மாதிரியான டைம், ஐ மீன் நான் மீன் பண்ணுற டைம் வந்துட்டு ஒரு ஜனவரி எண்டு, அதாவது இந்த பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்திகை மாதம் முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சபரிமலை கூட்டம் நல்லா குறைஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பிப்ரவரி மந்தில் வந்தீங்கன்னா கிளைமேட்டும் நல்லாயிருக்கும். அட் the same time உங்களால் நல்லா குளிக்கவும் முடியும், கூட்டமும் இருக்காது. ஸோ இப்போ நானே பார்த்துட்டிங்கன்னா மொத்தமே நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம். இனி தூரத்தில் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த விரல் விட்டு எண்ணுற கூட்டத்தில் தான் இருந்தோம். இன்ஃபேக்ட் நாங்கள்லாம் வந்துட்டு இந்த இந்த குற்றால அருவியில் குளிச்சு குளிச்சு பழகுனதுனால நான் உள்ளே போய் குளிக்கிறேன். நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா அவங்க வெளியே இருக்கிற ரவுண்டில் தான் குளிப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸே இருக்காது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு பத்து பேர் இருக்கிற மாதிரி இருக்குது.
அங்க வை.
பக்கத்தில் அவங்க டிஸ்டர்பே இல்லாமல் நல்லா செம்ம ஃப்ரீயாக குளித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நைட்டு பத்து பதினோரு மணிக்கு குளிச்சுட்டு வீட்டில் வந்து தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுநாள் காலையில் ஒம்பது மணிக்கு தான் எழுந்திரிப்பீங்க.
வர்த்தா வர்த்தா.
அந்த அளவுக்கு அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். ஏன்னா தண்ணி வந்து ஃபோர்ஸாக நம்ம முதுகில் விழும்போது துப்பு துப்பு துப்புன்னு விழும்போது பயங்கரமாக நம்ம உடம்புல இருக்கிற சோர்வு சூடு எல்லாம் போயிடும். அதனால் வந்துட்டு சூப்பராக தூக்கம் வரும், நல்லா தூங்கலாம். அண்ட் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சதுக்கு வந்துட்டு நான் கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு குற்றாலத்தில் குளிக்கணுங்கிறது வந்துட்டு சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப விரும்பி விரும்புகிற ஒரு விஷயம். அந்த ஒரு விரும்புகிற விஷயம் வந்துட்டு ஒரு கடந்த ரெண்டு வருஷமாக எனக்கு வந்துட்டு ஒரு டோர் நெக்ஸ்ட் டோராக, எப்படி சொல்கிறது, ஒரு நெக்ஸ்ட் பாய் நெக்ஸ்ட் டோர் மாதிரி ஒரு ஃபால்ஸ் நெக்ஸ்ட் டோராக எனக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ அது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். நான் ரொம்ப நாள் செரிஷ் பண்ண விரும்பின ஒரு விஷயம், இப்போ நான் வந்து செரிஷ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். என்னதான் வந்துட்டு நம்ம தென்காசி விட்டு இன்னும் கொஞ்சம் நாள்ல போகிற சூழ்நிலை வர போகுதுன்னா கூட நான் வந்துட்டு இந்த ஒரு நாட்களை வந்துட்டு நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா வந்துட்டு அது நினச்சா குற்றாலத்தில் குளிச்சிருக்கலாம், நினச்சா மெயின் ஃபால்ஸ், நினச்சா ஃபைவ் ஃபால்ஸ், நினச்சா பழைய குற்றாலம்னு வேறு லெவலில் என்ஜாய் பண்ணின டேஸ் அது. அதெல்லாம் மறக்கவே முடியாது.
அண்ட் நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணி குளிக்கிறேன். அண்ட் இப்போ பாருங்கள், நானும் என் தம்பியும் மட்டும்தான் அந்த அருவிலேயே இருக்கோம், வேறு யாருமே இல்லை. பக்கத்தில் மற்றவங்களாம் வந்து குளிருது குளிருதுன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டாங்க. ஸோ வேறு லெவலில் ஃபன் பண்ணி நானும் வந்துட்டு நல்லா குளிச்சுட்டு இருந்தேன். அண்ட் உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அண்ட் நான் திரும்பியும் சஜஸ்ட் பண்ணுறேன், குற்றாலத்துக்கு நீங்கள் குளிக்கணும். அஃப்கோர்ஸ் சீசன் டைமில் குளிக்கலாம், பட் ரொம்ப கூட்டமாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்தால் பிடிக்காது அப்படின்னா இந்த மாதிரியான சீசன் டைம் இல்லாத ஆனால் நிறைய தண்ணி விழக்கூடிய மாதங்கள் நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye bye.